வணக்கம், welcome to Star Police Academy. நம்ம அகாடமியில் பார்த்தீங்கன்னா எஸ்ஐ அண்ட் பிசிக்கான அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்கு. காவலர் ஆகணும் அப்படின்ற ஒரு உச்சபட்ச கனவுல இருக்கிற ஒரு மாணவர்கள் வந்து நம்ம கீழே தெரிகிற அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி இங்கே வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, நம்ம வந்து மீண்டும் ரோந்து வாகனம் அப்படின்ற ஒரு சீரீஸ்ல வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கோம்ல. இப்போ அதில் இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்திய கடற்கரையை பற்றிய தகவல்களை பார்ப்போம். ஏன்னா இந்தியன் ஓஷன் அப்படின்னும் போது அந்த இந்திய கடற்கரை சம்மந்தப்பட்ட நியூஸ் நம்ம தெரிஞ்சிருக்கணும்ல, கொஸ்டின் ஏரியாவில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அதனால அது சம்மந்தப்பட்ட ஒரு பேசிக் டீடைல்ஸ், அது சம்மந்தப்பட்ட ஒரு முக்கியமான கேள்வி பகுதிகள்லேருந்து வரக்கூடிய ஒரு டேட்டாஸை தான் இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேவா? கிளாஸ்க்குள்ள போயிடலாமாப்பா? வாங்க. மீண்டும் ஓகே, இந்திய கடற்கரைகள். அதில் முதல்ல என்ன கொடுத்துருக்காங்க? நீண்ட கடற்கரை கொண்ட நாடுகளின் வரிசையில் இந்தியா எத்தனாவது இடத்துல உள்ளது அப்படின்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்கு அப்படின்னு பார்த்தம்போது 18வது இடம் அப்படின்றது நமக்கு தெரியணும். அப்ப கடற்கரை கொண்ட நாடுகள்ல இந்தியாவுடைய ரேங்க் என்ன அப்படின்னு பார்க்கும்போது 18th place, 18வது இடம்ன்றது நமக்கு தெரியணும். ஓகேவா? இதுதான் இந்த இந்திய கடற்கரை ஒட்டி உள்ள பகுதிகள், அது எந்தெந்த மாநிலம்லாம் கவர் ஆகுது அப்படின்றத நமக்கு தெரியும், அதுவும் தெரியணும். பார்த்தோன்னா குஜராத்ல ஆரம்பிக்கும், குஜராத், மகாராஷ்டிரா, கர்நாடகா, கேரளா வரும், அப்புறம் tamil nadu, ஆந்திர பிரதேஷ், ஒடிசா, வெஸ்ட் பெங்கால், இதெல்லாம் அந்த கடலோர மாநிலங்கள் வந்து அந்த கடல்ல இருந்து எங்கெங்க அட்டாச் ஆகுதாங்களோ அந்த ஓஷன்ஸ், அந்த சீஸ் வந்து நம்ம பார்க்க முடியும். அடுத்தது பார்த்தோம்னா இன்னொரு இந்திய பெருங்கடலின் கடற்கரை நீளம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்திய கடற்கரைனா அதனுடைய நீளத்தை கொடுத்துருக்காங்க. லென்த்ல பார்த்தோம்னா 5422 கிலோமீட்டர் அப்படின்னு இருக்கா. ஆனா சில டேட்டாஸ்ல பார்த்தோம்னா சில டேட்டாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா 7000 இருக்கும், சில டேட்டாஸ்ல வந்து 9000 இருக்கும். இந்த மாதிரி ஒரு கான்ஃபிளிக்டான கேள்வி வருமானா அதிகபட்சம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஒரு அப்ராக்சிமேட்டா ஆப்ஷன்ஸ் வச்சு நம்ம எலிமினேட் பண்றதுக்கு தெரியணும்ல. அப்படின்ற பட்சத்துல இந்திய பெருங்கடலின் கடற்கரை நீளம் அப்படின்னா 5492ல இருந்து அப்ராக்சிமேட்லி ஒரு 7000 கிலோமீட்டர்ஸ் இருக்கலாம். இப்போ சில கூகுள்லாம் சர்ச் பண்ணீங்கன்னா 9000 to 10,000 கிலோமீட்டர்ஸ்னு காட்டும். ஓகேங்களா? அதை நம்ம பார்த்து வச்சுக்கணும். ஆப்ஷன்ஸ் எப்படி கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து போட தெரியணும். ஓகே, அடுத்தது பார்த்தோம்னா இந்தியாவின் மொத்த கடற்கரையின் தொலைவு அப்படின்னு பார்த்தா 6100 கிலோமீட்டர். கடற்கரை மட்டும் அதோடைய தொலைவு மட்டும் கேட்டாங்கன்னா கொஸ்டின் நல்லா படிக்கணும். இந்தியாவுடைய கடற்கரையின் மொத்த தொலைவு அப்படின்னு கேட்டாங்கன்னா 6100. அதே மாதிரி இந்திய கடற்கரையின் மொத்த நீளம் மற்றும் தீவு கூட்டங்களையும் சேர்த்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தீவு கூட்டம்னா என்ன வரும்? அந்தமான் நிக்கோபார் ஒன்று இருக்கா, லட்சத்தீவு ஒன்று இருக்கா, இதெல்லாம் சேர்த்து அதோடைய நீளம் எவ்வளோன்னு பார்த்தோம்னா 7516.6 கிலோமீட்டர் அப்படின்றது நமக்கு தெரியணும். இன்னொரு வாட்டி பார்த்துடலாமா? ஒன்றும் இல்லை, இந்தியாவின் மொத்த கடற்கரையின் தொலைவுன்னு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 6100. சரிங்களா? அதே பார்த்தீங்கன்னா மொத்த கடற்கரை அந்த தீவு கூட்டங்களையும் சேர்த்துனா எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தோம்னா 7516.6 கிலோமீட்டர். 75 16 எப்பயுமே ஒரு இயர் படிக்கணும் அப்படின்னும் போது ரெண்டு ரெண்டு நம்பரா படிங்க, ஈஸியா ஞாபகம் வரும். இப்போ 75 16.6 ஓகேவா? 75 16 அப்படின்னும் போது நம்ம மொத்தமா ஞாபகம் வரணும். ஆமா, தீவு கூட்டம், லட்சத்தீவு, அந்தமான் நிக்கோபார் இதெல்லாம் சேர்த்துதான் அது அப்படின்றது நமக்கு தெரியணும். ஓகேவா? அடுத்தது இந்திய பெருங்கடல் பத்தி ஃபேக்ட்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. உலகின் மூன்றாவது பெரிய கடல். அப்ப இந்திய பெருங்கடல் வந்து எத்தனாவது பிளேஸ்ல இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது உலகத்துல பார்த்தா மூன்றாவது பெருங்கடல் யாருன்னா நம்ம இந்திய பெருங்கடல். ஒரு நாட்டின் பெயரை சூட்டி கொண்டிருக்கும் உலகின் ஒரே கடல் எதுனா நம்ம இந்தியன் பெருங்கடல் தான். இந்தியன் ஓஷன் அப்படின்னு சொல்றோம்ல, அப்படின்னு ஒரு நாட்டோட பெயரையே சூட்டி கொண்டிருக்கிற அந்த கடல் எதுன்னு பார்த்தோம்னா நம்ம இந்தியன் ஓஷன், அது இந்திய பெருங்கடல் மட்டும்தான். அடுத்தது பார்த்தோம்னா பூமியின் மொத்த நீர் பரப்பில் 20% எங்க இருக்கு? நம்ம இந்திய ஓஷன்லயே இருக்கு. 20% அந்த பூமியில இருக்கிற மொத்த நீர் பரப்புலயே நம்ம 20% ஆஃப் வாட்டர் வந்து எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா நம்ம இந்தியன் ஓஷன்லயே இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அடுத்தது அரபிக்கடல், வங்காள விரிகுடா போன்றவை இந்திய பெருங்கடலில் உள்ளடங்கியுள்ளது. எது எது? அரேபியன் சீ பார்ப்போம், அப்புறம் பே ஆஃப் பெங்கால் பார்ப்போம். அதெல்லாம் எங்க இருக்குன்னா நம்ம இந்திய பெருங்கடலிலே உள்ளடக்கி இருக்கு அப்படின்ற ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க. அடுத்தது அரபிக்கடல். அரபிக்கடல் என்னன்னு கூப்பிடுறாங்க அப்படின்னு பார்த்தா சிந்து சாகர் அப்படின்றது அழைக்கிறாங்க. அதை அரபிக்கடல் என்னன்னு கூப்பிடுறாங்கன்னா சிந்து சாகர் அப்படின்றது தெரியணும். ஏன்னா அழைக்கப்பட்ட கடல். அரபிக்கடல் கலக்கும் மிகப்பெரிய நதி எதுன்னு பார்த்தோம்னா சிந்து. இப்ப சிந்து எங்க ஆரம்பிக்குது அப்படின்னு பார்ப்போம், திபெத் பகுதியில மானசரோவர் ஏரியில ஆரம்பிக்கும். அந்த இடத்துல இருந்து உதயமாகி இப்ப அரபிக்கடல்ல கலக்குது எந்த நதி? சிந்து நதி அப்படின்றத பார்க்கணும். இப்ப இந்த சிந்துன்ற ஒரு வேர்டு பாக்குறோமா, இந்த சிந்துன்ற ஒரு வேர்டு பார்க்கும்போது அது சம்மந்தப்பட்ட டேட்டாஸ் எல்லாமே ஞாபகம் வரணும். அதோடைய ட்ரைபியூட்ரிஸ் தெரியணும். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா நம்ம போன வகுப்புலேயே கூட பார்த்துருப்போம். இந்த சிந்து நதி நீர் ஒப்பந்தம்னு பார்த்தோம்ல, எந்த ஆண்டு பார்த்தோம்? 1960ஆம் ஆண்டு. யாருக்கு யாருக்கு? நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சைன் ஆயிருக்குமா அந்த ட்ரீட்டி? இந்தியா சார்பாக யார் போட்டிருப்பானா நம்ம பிரைம் மினிஸ்டர் ஜவஹர்லால் நேரு சைன் பண்ணியிருப்பாரு. ஜவஹர்லால் நேரு. அங்க பார்த்தோன்னா ஆயூப் கான் பிரசிடென்ட். அப்போ வந்து நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஏற்பட்ட ட்ரீட்டி தான் இந்த சிந்து வாட்டர் ட்ரீட்டி. எந்த ஆண்டுன்னு பார்த்தா 1960. கண்டிப்பாக ஒரு முக்கியமான கேள்வி வரத்துக்கு வந்து 99% சதவீதத்தை வந்து வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த வாட்டி நம்ம ஆப்ரேஷன் சிந்தூர்லாம் போயிட்டு இருந்துச்சுல, நம்ம இந்தியா வந்து அந்த சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ணாங்களே, அதனால இதை பத்தி நம்ம கண்டிப்பா அந்த டேட்டாஸ் வந்து தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? இப்போ அடுத்தது சிந்து நதி ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்ட ஆண்டு கொடுத்துருக்காங்க பாருங்க, 1960. இப்ப தபதி, மாஹி, நர்மதை போன்ற நதிகளும் அரபிக்கடலில் கலக்கிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்ப வந்து சிந்து நதி ஒன்று பார்த்தோமா, எது அரபிக்கடல்ல கலக்குதுன்னு தெரியணும். அப்ப தபதி, மாஹி, நர்மதை இந்த மூன்று ஆறுகளும் எங்க போய் கலக்குதுன்னா அரபிக்கடல்ல தான் கலக்குது அப்படின்றது நமக்கு தெரியும். அடுத்தது வங்காள விரிகுடா சோழர்களின் ஏரி என அழைக்கப்படுகிறது. கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோழர்களின் ஏரி என அழைக்கப்படும் அந்த கடல் அப்படின்னும் போது எது அப்படின்னு நமக்கு தெரியணும்ல. அது பார்த்தா சோழர்களின் ஏரி என அழைக்கப்படுகிற கடல் தான் இந்த வங்காள விரிகுடா. முக்கோண வடிவில் பறந்து கிடக்கிறது அப்படின்றது ஒரு ஷேப் கொடுத்துருக்காங்க. அந்த கடல் எப்படி இருக்குன்னு சொல்றாங்க, முக்கோண வடிவில் வந்து பறந்து விரிந்திருக்கு அப்படின்றது வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது இந்திய கடற்கரை பகுதிகள்பா. இந்திய கடற்கரை பகுதிகள்னா அது சம்பந்தப்பட்ட பகுதிகள்லாம் என்னென்னன்றதை பார்ப்போம். இப்ப மேற்கு கடற்கரை பகுதிகள் இயற்கை துறைமுகங்கள் அமைய ஏதுவாக உள்ளன. மேற்கு கடற்கரை பகுதிகள் வந்து இயற்கை துறைமுகம், அதாவது நேச்சுரலாக ஒரு துறைமுகம் வந்து டிரான்ஸ்போர்ட்டுக்கு போயிட்டு வரதுக்கு ஈஸியாக இருக்கிற துறைமுகங்கள் எந்த சைட்ல இருக்குன்னு பார்க்கும்போது மேற்கு கடற்கரை பகுதி. ஓகேவா? குஜராத்தின் ரான் ஆஃப் கட்ச் முதல், இப்போ இது தெரியணும், குஜராத்தின் ரான் ஆஃப் கட்ச் முதல் தமிழ்நாட்டின் கன்னியாகுமரி வரை நீண்டு கிடக்கிறது. அப்போ மேற்கு கடற்கரை எங்க ஆரம்பிக்குதுன்னா குஜராத்ல இருக்கிற அந்த ரான் ஆஃப் கட்ச்ல இருந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த கன்னியாகுமரி வரை நீண்டு இருக்கு அப்படின்றது நமக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்தது மேற்கு கடற்கரையில் உள்ள துறைமுகங்கள். காண்ட்லா துறைமுகம். ஓகேவா? காண்ட்லா துறைமுகம், மும்பை, நவசேவா, மர்மகோவா, மங்களூர், கொச்சி. இப்ப இந்த துறைமுகம்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த துறைமுகம் வந்து எந்தெந்த இடத்துல இருக்குன்றது நமக்கு தெரியணும். ஓகேவா? இப்ப இந்த காண்ட்லா துறைமுகம் அப்படின்னும் போது இது வந்து குஜராத்ல இருக்கா? குஜராத்ல இருக்கா சார் அப்படின்னா குஜராத்ல தான் இருக்கு. இப்ப அதை எப்படி ஞாபகம் வைக்கலாம்னா, நம்ம இந்த இப்ப ரேட்னு எடுத்துக்கோங்களேன், இந்த குஜராத்ல எலியை பார்த்தா எல்லாரும் காண்டாவீங்களா? அப்ப காண்ட்லா எங்க இருக்கு? குஜராத்ல தான் இருக்கு. அப்ப ஈஸியா ஞாபகம் வைக்கலாமா? இப்ப இந்த துறைமுகங்களை பத்தி ஒரு தனியா சீரிஸ் வந்து நான் கண்டிப்பா கொடுக்க சொல்றேன். இப்ப பார்த்தோன்னா அதுக்கான சீரிஸ், அதுக்கான ஷார்ட்கட்டையும் நம்ம இன்னொரு வகுப்புல பார்ப்போம். இப்ப இது அதுக்கு சம்பந்தப்பட்ட டீடைல்ஸ், அந்த இந்திய கடற்கரையில என்னென்ன துறைமுகம் வருது அப்படின்றத மட்டும் இப்ப பார்க்கலாம். மேற்கு கடற்கரையில என்னென்ன துறைமுகம் பார்த்தா காண்ட்லா, மும்பை, நவசேவா, மர்மகோவா, மங்களூர், கொச்சி. ஓகேவா? இதே மேற்கு வங்கத்தின் சுந்தரவனம் முதல் கன்னியாகுமரி வரை நீண்டு கிடக்கும் கடற்கரை கிழக்கு கடற்கரை ஆகும் அப்படின்றாங்க. அப்ப மேற்கு வங்கத்தின் சுந்தரவனம் முதல், சுந்தரவனம் டெல்டா பார்ப்போம்ல, எங்க இருக்கு? வெஸ்ட் பெங்கால்ல இருக்கும். அங்க இருந்து எந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி வரை நீண்டு கிடக்கும். அதுவும் கன்னியாகுமரி தான். எங்க? குஜராத் ரான் ஆஃப் கட்ச்ல இருந்து இங்க சுந்தரவன பகுதியிலிருந்து கன்னியாகுமரி வரை எது பார்த்தீங்கன்னா கிழக்கு கடற்கரை. அடுத்தது தூத்துக்குடி, சென்னை, விசாகப்பட்டினம், பாரதீப், ஹால்டியா, கொல்கத்தா போன்றவை கிழக்கு கடற்கரையின் புகழ்பெற்ற துறைமுகங்கள் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. என்னது? தூத்துக்குடி, சென்னை, விசாகப்பட்டினம், பாரதீப், ஹால்தியா, கொல்கத்தா போன்றவை கிழக்கு கடற்கரையின் புகழ்பெற்ற துறைமுகங்கள். கண்டிப்பா அந்த துறைமுக சீரீஸ்ல வரும்போது நான் உங்களுக்கு மொத்தமாவே ஈஸியா உங்க மைண்ட்ல நிக்கிற மாதிரி நான் உங்களுக்கு வந்து எடுத்துட்டு வந்துடுறேன். ஓகேவா? அந்த துறைமுக சீரீஸ்ல வந்து பார்த்தோம்னா கரெக்டா எந்தெந்த துறைமுகம் எது எதுக்கு இம்பார்ட்டன்ட், எந்தெந்த இடத்துல இருக்கு அப்படி நீங்க பார்த்தோன்னே மண்ணில் நின்னுடணும். அப்படி எடுத்துட்டு நம்ம அந்த மாதிரி எடுத்துட்டு போகலாம் அதை. இப்ப அடுத்தது என்ன பார்க்கலாம், மகாராஷ்டிரா. மகாராஷ்டிரம், கோவா, கர்நாடகம் என்னும் மூன்று மாநிலங்களும் கொங்கன் கடற்கரையில் அமைந்துள்ளது.
அப்ப கொங்கண கடற்கரையில என்னென்ன மாநிலம் வருது அப்படின்னு பார்த்தோம்னா மகாராஷ்டிரா 1, கோவா 1, கர்நாடகா 1 அப்படின்றது நமக்கு தெரியணும். மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகா எந்த பகுதியில கொங்கன் கடற்கரையில் அமைந்திருக்கு அப்படின்றது தெரியணும். அடுத்து மலபார் கடற்பரப்பின் முக்கிய துறைமுகம் எதுனா கொச்சின். கொச்சின் எங்க இருக்கு நம்ம தெரியல. கொச்சின்னாவே அந்த கேரளா துறைமுகம் ஞாபகம் வரணும். அப்ப மலபார் அப்படின்னாவே நம்ம கொச்சின் துறைமுகன்றது ஞாபகம் வரணும். இப்போ ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்ல. மலபார் கடற்பரப்பின் முக்கிய துறைமுகம் எங்க சார் இருக்குன்னா கொச்சின் ஆகும் அப்படின்றது நம்ம தெரியும். அடுத்தது கோரமண்டல் கடற்கரையின் முக்கிய துறைமுகம் எதுனா நம்ம சென்னை தான். கோரமண்டல கடற்கரையின் முக்கிய துறைமுகம் எது அப்படின்னா நம்மளுடைய சென்னை அப்படின்றது சொல்லணும். அடுத்தது இந்தியாவில் கடற்கரை பரப்பு கொண்ட மாநிலங்கள் எத்தனைன்னு பார்த்தோம்னா 9. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். கடற்கரை கொண்ட மாநிலங்கள் எத்தனை அப்படின்னு பார்க்கும்போது 9 மாநிலங்கள் நம்ம கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். ரொம்ப இம்பார்ட்டன்ட், கண்டிப்பா கேட்கறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. அடுத்தது கிழக்கு கடற்கரையோட தொடர்பு கொண்ட 4 மாநிலங்கள் கொடுத்துருக்காங்க. கிழக்கு கடற்கரை அப்படின்னு பார்க்கும்போது ஈஸியாக ஞாபகம் வைக்கலாம். என்னென்னு பார்த்தோம்னா நம்ம தமிழ்நாடுலாம் கிழக்கு சைடில் தான் இருக்கு. அப்படிங்கும்போது tamil nadu, ஆந்திரா, ஒடிசா, மேற்கு வங்கம். tamil nadu, ஆந்திரா, ஒடிசா, மேற்கு வங்கம் இந்த பகுதிகள்லாம் என்னது கிழக்கு கடற்கரையோட ஒட்டி இருக்கு அப்படின்றாங்க. இப்ப அடுத்தது பார்த்தோம்னா மேற்கு கடற்கரையோட தொடர்பு கொண்ட மாநிலங்கள் எத்தனை? 5. மொத்தம் எத்தனைப்பா பார்த்தோம்? 9ன்னு பார்த்தோம்ல. அப்ப பிரிச்சு கொடுத்துருக்காங்களே இங்க. இப்ப இந்த 4 ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாமா? இப்ப இந்த 5 ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாமா? ஒண்ணும் இல்லை, நம்ம ஜாகிரபியோ இல்லை அந்த இந்தியா சம்மந்தப்பட்டு பார்க்குறோம்னா நம்ம அந்த மேப் வந்து கண்ணு முன்னாடி நிற்கணும். மேப் வச்சு ஈஸியா வந்து இப்போ ஒரு மேப் உங்களுக்கு மனப்பாடமா இருக்கா, ஜாகிரபி ஒண்ணுமே இல்லை, ஈஸியா சாப்பிட்டு போயிடலாம். மேப்பு தான் முக்கியமே. எப்படி நம்ம மேக்ஸுக்கு டேபிள்ஸ் முக்கியமோ நம்ம ஜாகிரபிக்கு வந்து மேப் முக்கியம். அப்ப இந்த tamil nadu, ஆந்திரா, ஒடிசா, மேற்கு வங்கம் எந்த சைடு இருக்கு? இந்த கிழக்கு சைடு தான் இருக்கு. அப்ப கிழக்கு கடற்கரை ஈஸியா சொல்லிடலாமா? அப்ப மேற்கு கடற்கரையில் என்ன இருக்கு? நம்ம குஜராத்ல இருந்து ஆரம்பிச்சோம்னு பார்த்தோமா? அப்ப குஜராத், மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகா, கேரளா, அப்படியே அந்த லைன் அப்படியே ஓரமா வந்துடும். அது நம்ம பார்க்கும் போதே தெரியும். அப்ப என்ன பண்றீங்க, இந்த வீடியோ போகும்போதே சைட்ல என்ன பண்ற ஒரு சின்ன மேப் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. எந்தெந்த இடத்துல என்னென்ன துறைமுகம் இருக்குன்னு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கிழக்கு கடற்கரையில் என்னென்ன இருக்குன்னு ஒரு கலர்லையும், மேற்கு கடற்கரையில் என்னென்ன இருக்குன்னு ஒரு கலர்லையும் எழுதி வச்சுக்கணும். ஏன்னா ரொம்ப இம்பார்ட்டன்டான டாபிக், கொஸ்டின்ஸ் வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அப்ப மேற்கு கடற்கரையோட தொடர்பு கொண்ட மாநிலங்கள் எத்தனைன்னா 5. இதையும் நம்ம கேட்கலாம். கிழக்கு கடற்கரையில எத்தனைன்னு கேட்கலாம், 5ன்னு கொடுத்துருவாங்க. மேற்கு கடற்கரையில் எத்தனை கேட்கலாம், 4ன்னு கொடுத்துருவாங்க. அப்ப தெரியணும் கிழக்குன்னா நமக்கு எத்தனை தெரியணும், அது 4ன்னு தெரியணும். 5 அப்படின் போது மேற்கு கடற்கரையோட தொட்டு வருது அப்படின்றது தெரியணும். அடுத்து பார்த்தீங்கன்னா அரபிக்கடல், வங்காள விரிகுடா, இந்திய பெருங்கடல் எனும் மூன்றும் சங்கமிக்கும் ஒரே பகுதி தமிழ்நாட்டின் கன்னியாகுமரி. இது தெரியும் நம்ம. 3 கடல் ஒன்றிணைகிற பகுதி கன்னியாகுமரி. நிறைய பேர் நல்லா டூர்லாம் போயிருப்பீங்க. இந்த சன்செட் பார்க்கறதுங்க பாதி பேர் போவாங்க. ஏன்னா அந்த இடத்துல அந்த 3 கடலும் ஒன்றிணைகிற பகுதி எதுன்னு பார்த்தா இந்த கன்னியாகுமரி பகுதி அப்படின்றத நமக்கு சொல்றாங்க.
அடுத்தது, இந்தியாவில் மிக அதிக கடற்கரை பரப்பு கொண்ட மாநிலம் எதுன்னு பார்த்தோம்னா குஜராத், 1600 கிலோமீட்டர். இந்தியாவில் மிக அதிக கடற்கரை பரப்பு கொண்ட மாநிலம் எதுன்னு பார்த்தோம்னா இந்த குஜராத் மாநிலம் தான். எத்தனை கிலோமீட்டர்னா 1600 கிலோமீட்டர் தான். tamil nadu பார்த்தோம்னா 1067 கிலோமீட்டர் நீளம். tamil nadu வந்து இரண்டாவது பிளேஸ்ல இருக்கு, 1067. மூன்றாவது எதுன்னு பார்த்தோம்னா ஆந்திரா இருக்கும், 972 கிலோமீட்டர் நீளம் கொண்டது. ஓகேவா? அடுத்தது இந்தியாவில் மிக குறைந்த கடற்கரை பரப்பு கொண்ட மாநிலம் அப்படின்னு கேட்டாங்கன்னா கோவா. நிறைய பேர் கோவா போகணும், நிறைய பேருக்கு ஆசை இருந்திருக்கும்ல. அப்போ ஈஸியாக ஞாபகம் இருக்கலாம். கோவான்றது சின்ன கடல், அங்கே போனால் நல்லா ஃப்ரீயாக இருக்கலாம், ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் ஒரு எய்ம் வச்சிருப்பீங்களா? அப்போல்லாம் ஒன்றுமே இல்லை. பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு சின்ன கடற்கரை அப்படின்னு போது குறைந்த கடற்கரை பரப்பு கொண்டது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம கோவா வந்து ஈஸியாக ஞாபகம் வரணும். ஓகேவா? இப்போ மூணு பார்த்தோம். குஜராத் வந்து 1600 கிலோமீட்டர் வந்து பார்த்தோம். நெக்ஸ்ட் tamil nadu ன்னு பார்க்கும்போது 1067. கன்ஃபியூஸ் ஆயிர போறீங்க. இது 1600, இது 1067. ஆந்திரா பார்த்தா 972 அப்படின்றது நமக்கு தெரியணும். குறைந்ததுன்னா கோவா. ஓகேவா? அவ்வளோதான்ப்பா. இப்போ இன்னைக்கான வகுப்புல வந்து அந்த இந்திய கடற்கரையை பற்றி பேசிக்கான டீடைல்ஸ் பார்த்துருந்தோம். இது சம்மந்தப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிங்க. ஓகேவா? ஏன்னா நம்ம எவ்வளோ எவ்வளோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் போகிறோமோ அவ்வளோ அவ்வளோ நமக்கு ஐடியா கிடைக்கும். அந்த நம்ம போர்ட்லேருந்து எப்படி கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க, எப்படி நம்மளை அப்ரோச் பண்ணுறாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். ஓகேவா? அதே மாதிரி நம்ம அகாடமியில் வந்து எஸ்ஐ அண்ட் பிசிக்கான அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்கு. விருப்பமுள்ள மாணவர்கள் வந்து கீழே தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி அட்மிஷன்ஸ் போட்டுக்கோங்க. Thank you so much.